மனிதர்களை பலிவாங்க காத்திருக்கும் மூடப்படாத பாதாள சாக்கடை. யாருக்கோ பாதிப்பு நமக்கு இல்லை எண்ணத்தில் விழுப்புர நகராட்சி. நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்திற்கு எதிரில் உள்ளது குபேர் பிளாசா எனும் வணிக வளாகம். இந்த வணிக வளாகத்தின் முன்பகுதியில் உள்ள வீதியில் பாதாள சாக்கடை மூடப்படாமல் திறந்து வெளியாகவே உள்ளது. மூடப்படாத பாதாள சாக்கடையில் வெளிப்படும் துர்நாற்றத்தால் அப்பகுதிக்கு வரும் பொதுமக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் இந்த மூடப்படாத பாதாள சாக்கடையில் சில சமயங்களில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இடறி விழுவது வாடிக்கையாக உள்ளது. அது மட்டுமல்லாது திறந்தே கிடக்கும் பாதாள சாக்கடை மிக அருகில் உணவகமும் தேநீர் விடுதியும் உள்ளது. அங்கு வரும் பொதுமக்களின் நிலை. இந்த வணிக வளாகத்தில் அலுவலகம், சிறு வணிகம் என சுமார் இருநூறு வணிக நிறுவனங்கள் உள்ளன. இங்குள்ள வணிக நிறுவன கடைகளுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். மேலும் வணிக வளாகத்திற்கு பின்புறம் உள்ள சுதாகர் நகர் பகுதியில் வசிக்கும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் பயன்படுத்தும் பிரதான பாதையாகவும் உள்ளது. இதுகுறித்து நகராட்சிக்கு பலமுறை தகவல் கொடுத்தும் கண்டு கொள்ளவில்லை எனவும், நாள்தோறும் அப்பகுதியில் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியை மேற்கொள்கின்றனர். இருப்பினும் ஆறு மாத காலக இதே நிலைதான் நீடிக்கிறது எனவும், நகராட்சி நிர்வாகம் மூடப்படாத பாதாள சாக்கடையை கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் குற்றச்சாட்டாகவும், இதுபோன்று மூடப்படாத பாதாள சாக்கடையால் யாருக்கோ பாதிப்பு நமக்கு இல்லை என்ற எண்ண நிலைப்பாட்டில் நகராட்சி நிர்வாகம் செயல்படுகிறது என்ற மனக்குமுறலாகவும் உள்ளது. மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யப் போகிறது? விழுப்புரம் மாவட்ட முதன்மை செய்தியாளர் தமிழ் மதியழகன். செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.